அன்பான மக்களே, நம்மளோட பாண்டியன் ஸ்டோரில் வந்து அரசி வந்து காலேஜுக்கு போகணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. வீட்டில் இருக்கிற அண்ணன் தம்பிங்க எல்லாருமே வந்து அப்பா அம்மா வந்து விட மாட்டேன்னு சொல்கிறாங்க. பாண்டியனும் காலேஜுக்கு போவேன்னா நம்ம கல்யாணம் ரெடி பண்ணியிருக்கோம்ல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ வீட்டில் இருக்கிற எல்லாருமே வந்து படிப்பு தானே முக்கியம்னு சொல்லி நீங்கள் சொல்லுவீங்க, இந்த விஷயத்தை வச்சு அரசியை வந்து நம்ம படிப்பை நிறுத்துறது தப்பு, அதனால் நம்ம காலேஜுக்கு அனுப்பலாம், நம்மளே கூட்டிகிட்டு போயிட்டு நம்மளே கூட்டிகிட்டு வரலாம் அப்படின்ற மாதிரி ஐடியா கொடுக்குறாங்க. அந்த இடத்துல கோமதி வந்து ஒத்துக்க மாட்றாங்க. அதெல்லாம் தேவையில்லை, அவள் படித்து முடித்ததெல்லாம் போதும், படித்து முடிச்சுட்டு அவள் என்னத்தை கிழிக்க போகிறா அப்படின்ற மாதிரி அவங்க வந்து கொஞ்சம் கோபமாகவே பேசுகிறாங்க. அப்போ மீனா, ராஜி எல்லாருமே வந்துட்டு படிப்பு முக்கியம்னு நீங்கள் தானே எங்களுக்கெல்லாம் அறிவுறுத்துனீங்க, அதனால ஏன் அரசி மட்டும் படிக்க வேணான்னு சொல்கிறீங்க, நம்ம பொண்ணு நம்ம நம்பணும் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் எடுத்து சொல்கிறாங்க. அந்த இடத்துல வந்து அரசி வந்து அம்மா அப்பா சொல்கிறத மட்டும் நான் கேட்குறேன், நீங்கள் எல்லாம் எதுவும் பேசாதீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ வந்து சரவணன் சொல்வார், இல்லைப்பா தங்கச்சியை நானே கூப்பிட்டு போய் நானே கூப்பிட்டு வந்துடுறேன், அவள் படிக்கட்டும், படிப்பு தான் முக்கியம், அவள் அப்போ தானே வேலைக்கு போக முடியும், படிக்கலைன்னா அவள் எப்படி வேலைக்கு போவா அப்படிங்கிற மாதிரி வந்து எல்லாருமே எடுத்து சொல்கிறாங்க. கோமதி வந்து காதுலே வாங்க மாட்றாங்க, எனக்கு இதில் இஷ்டம் இல்லைன்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. அதே மாதிரி பாண்டியனும் சரி, கோமதி சொல்கிறது தான் கரெக்டு, நம்ம கல்யாணம் பண்ணி வச்சிடலாம், மாப்பிள்ளை நல்ல மாப்பிள்ளை தானே, அவர் எதுக்கு வேலைக்கு அனுப்ப போகிறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ ராஜி கதிர்கிட்ட வந்து சொல்கிறாங்க, நம்ம எப்படியாவது அரசியை வந்து காலேஜ் சேர்த்து விடணும், அத்தையை மனசு மாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இந்த பக்கமாக அதே மாதிரி மீனாவும் செந்திலும் அப்படி தான் பேசிக்கிறாங்க. அதே மாதிரி இந்த பக்கம் மயிலும் சரவணனும் கூட நம்ம படிப்பு தாங்க முக்கியம், படிப்பு இல்லாதது எவ்வளோ கஷ்டமாக இருக்குது தெரியுமா அப்படிங்கிற மாதிரி அவங்க ஃபீல் பண்ணி சொல்லிகிட்டு இருக்காங்க. இந்த பாண்டியனும் கோமதி என்ன முடிவு எடுக்கிறாங்கன்னு சொல்லி தெரியல, பார்க்கலாம் நெக்ஸ்ட்டு வீடியோவில் என்ன பேசுகிறாங்க அப்படின்னு.